மதுரைக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஊர். இவ்வளவு நாளும் இந்த மாங்குளம் என்ற மலையினுடைய இயற்கையான குகையில் ஆறு குகைகள் இருக்கின்றன. அதில் ஆறு கல்வெட்டுகள், ஐந்து குகைகள் இருக்குன்னா ஆறு கல்வெட்டுகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நூறு பேர் அங்கே தங்குற மாதிரி இருக்கும், ஆறுலையும் சேர்த்து அஞ்சு குகையிலையும் சேர்த்து. அதில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள் கனி நந்தஸ்ரீ இகு அன்கே தம்மம் ஈதா நெடுஞ்செழியன் பணான் கடலன் வழுத்தி கொட்டுப்பித்த பாழி என்ற ஒரு பெரிய நீண்ட கல்வெட்டு, ஒற்றை வரி கல்வெட்டு. இது நமக்கு தமிழ் மாதிரி இருக்கு, வேற ஏதோ சில மொழி கலந்த மாதிரி இருக்கு. கனி என்பதை கனி என்று சொல்ல வேண்டும். நந்தஸ்ரீ என்பது ஸ்ரீ என்ற சொல் அல்லது எழுத்து தமிழில் கிடையாது. அப்புறம் அதுலேயே இன்னொரு கல்வெட்டில் நிகமா வெள்ளரை நிகமதோர் கொடியோர் என்ற ஒரு சொல் வருகிறது. காவிதி, காவிதி என்பது தமிழ், சாலகன் என்று ஒரு சொல் வருகிறது. இது மாதிரி ஒரு எழுத்து என்று சொல்கின்ற போது சரஸ்வதி என்று எழுதுவதற்கு நாம் இப்போது பயன்படுத்தக்கூடிய அந்த வட எழுத்து, தம்மம் தர்மம் என்று சொல்லக்கூடிய வர்க்க எழுத்துல, இந்தியில வர்க்க எழுத்துல மூன்றாவது எழுத்து தான். இந்த இரண்டு எழுத்துக்களும் இந்த கல்வெட்டிலே கலந்திருக்கின்றன. அது தமிழ் நெடுங்கணக்கிலே இல்லை. தமிழிலே சொல்லப்படக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் இந்த சாவும் தாவும் கிடையாது. அதே மாதிரி இந்த சாலகன், தம்மம் என்ற சொல், இந்த இந்த நம்ம நிகமா என்ற சொல், இதெல்லாம் வட சொல், பிராகிருத சொல். இவையெல்லாம் கலந்து எழுதப்பட்டிருந்த காரணத்தாலே இவை அவர்களால் தான் கொண்டு வந்தப்பட்டது என்று எல்லோரும் மிகச்சிறந்த அறிவாளிகள் என்று சொல்லக்கூடிய ஐராவதம் மகாதேவன், டாக்டர் நாகசாமி போன்ற தொல்லியலாளர்கள் ஏற்றுக்கொண்டு எழுதியிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஏராளமான சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, தமிழ் இலக்கியங்களை ச இவர் சமணர்கள் தான் நமக்கு கொடுத்தார்கள். தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பியர் சமணர், நாலடியாரில் எழுதிய நானூறு பேர் சமணர், திருக்குறள் எழுதிய திருவள்ளுவர் சமணர், சீவக சிந்தாமணி எழுதிய திருத்தக்க தேவர் சமணர், நன்னூல் எழுதிய பவணந்தி முனிவர் சமணர். இதுபோல பல இலக்கண நூல்களை எழுதியவர்கள் சமணர்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு குறிப்பிலே சொல்லியிருப்பார், ஒரு முன்னுரையிலே சொல்லியிருக்கிறார், சங்க இலக்கிய பரப்பில் சமணருடைய பங்களிப்பை நாம் எடுத்துவிட்டால் முழுக்க முழுக்க ஒரு பெரிய வெற்றிடத்தை காண்கிறேன் என்று சொல்கிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.